அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து ஜோடி இது எவ்வளோ வருது ப்ரோ ஜோடி?
పుట్టుకోయ్యా. 14.5, 14.5 ఇవ్వయ్యా. మరి నీకు ఎట్లా కావాలి అడిగా.
இந்த சந்தை புள்ள வந்து இந்த மாதிரி ஆடுங்க நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து இதுனா ஜதா இங்கே வந்து ஒரு ரெண்டு குட்டி இருக்கு, வாங்கிட்டாங்களாட்டங்குது. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ ஆச்சுன்ட்டு. எவ்வளோ ஆச்சுன்னா ரெண்டும் 14. சரி, ரெண்டு தான் வாங்கியிருக்காங்க, 14. இன்னைக்கு வந்து சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் சந்தை வந்து நல்லா சுறுசுறுப்பாக போகும். நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தால் காலையிலே வந்து 7 மணிக்கெலாம் வந்துருங்க. 9:30 10 மணி வரைக்குமே சந்தை இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வர்றதே சீக்கிரமாக வந்துருங்க 7 மணிக்கெல்லாம். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, ஆடுங்களாம் எப்படி போகுது, குட்டிங்க பெரிய பெரிய கிடாங்களா எப்படி போகுது அப்படியே பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், அப்போ தான் ரேட்டுங்களாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லாம் வந்து இங்கே வந்து பெரிய பெரிய கிடாங்கெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வளர்ப்போட்டிக்கு நம்ம அந்த சைடு போனோம், இந்த சைடு வந்தாங்கன்னா பெரிய பெரிய கிடாங்க. இந்த சந்தை புள்ள வந்து இந்த மாதிரி ஆடுங்க நிறைய இருக்குங்க. எல்லாம் வந்து பல்ல வச்சிருக்கேன்னு தெரியல இன்னும். பெரிய கிடா பல்ல வச்சிருக்கு, ரெண்டு பல்லு. எப்படி இருக்கு பாருங்க. இது மட்டும் தான் பல்லானா? அது மட்டும் தான் பல்லா? ரெண்டு ரெண்டு பல். ஆஹா, சரி, இது மூணு மட்டும் பல்லு வச்சிருக்க, ரெண்டு ரெண்டு பல்லு. இது எல்லாம் பல்லு இல்லை. அதான் 23,000 இது. இதுனா ஜதா 47 ஜதா, 47 ஜோடி இது. ரெண்டு ரெண்டு பல்லு. இங்கே வந்து ஒரு வளர்ப்பு ஆடு இருக்கு பாருங்க. ஏன்னா பல்லு பல்லா பல்லா இன்னும் இல்லை, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ఇంకా లేదు,
சூளா இல்லை?
లేదు లేదు.
எவ்வளோ ரேட்டு? ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
12.5 చెప్తా ఉన్నా.
15,000 12.5.
12.5.
12,500 ரூபா சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு போடலை, சனையும் கிடையாது. 12,500. ஏழாம் ஆடு.
இந்த மாதிரி இடங்க ரேராக தான் கிடைக்கும், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் இந்த சந்தையில். ஸோ இங்கே வந்து ஒரு ரெண்டு குட்டி வச்சிருக்காரு பாரு. இவர்கிட்ட தான் நம்ம வந்து வாங்கிட்டு போனோம் ரெண்டு கிடா. நம்ம வீட்டில் இருக்கு, அதை பார்த்துருக்கீங்கன்னா என்னன்னு தெரியல. நல்லா இப்போ பெரிய பெரிய கிடாவாக இருக்கும். ஸோ இவர்கிட்ட தான் வாங்கினோம் நம்ம. இவ்வளோ பெருசில் வாங்கிட்டு போனோம். இப்போ இருக்குது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைஸில் இருக்குது. அது முடிச்சா காட்டுறோம். அந்த சைடு இருக்கும் அந்த சைஸில். எப்படி சொல்கிறாரு கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா ஜதா? எவ்வளோ சொல்கிறீங்க ஜதா?
நீயே கேளு, நான் சொல்றதே இல்லை.
எவ்வளோ சொல்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
21 கொடு.
21 ஜோடி, 20.
சந்தோஷமா பிடிச்சுன்னு போ.
ஜோடி 20 சொல்கிறாரு. நம்ம இவர்கிட்ட தான் வாங்கினோம் ஏற்கனவே ஒரு ஜோடி. நல்லா வந்துச்சு கிடா இருக்கு இன்னும் நம்ம கிட்ட வீட்டில். 20,000 ஜோடி சொல்கிறாரு. பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாரு. நம்ம வந்து வாங்குற மாதிரி இருந்தால் பேசி வாங்கலாம். 10,000 ரேஞ்சில் சொல்கிறாரு. பேசினா ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. நான் இதுங்களே குட்டிங்க தான். இது நல்லா சரியாக தான் வரும் கிடாங்க இதுங்கெல்லாம். எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோ வரும் சொல்லிருக்கீங்க?
32.
32. 32,000 ஜோடி. நல்லா சின்ன சின்ன குட்டிங்க தான். இன்னும் வளர்த்தா நல்லா செவியாக வரும் சொல்லியிருக்காங்க. அந்த விலை பேசினாலும் வாங்கிக்கலாம் கம்மி பண்ணி. இங்கே வந்து ஒரு 3 கிட்டா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல பிரீடு மூணும். ஸோ ரெண்டு கொம்பு, ஒன்று கொம்பு இல்லை. நல்லா இருக்கு மூணும். இது ரெண்டு ஜோடி. இது கொம்பு இல்லாமல் இருக்குது. நல்ல எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோ ப்ரோ ரெண்டும்?
42 చెప్తాను.
40 42 ஜோடி.
42
ஸோ 42,000 ஜோடி. நல்லா இருக்கு பிரீட். இது மட்டும், இது சிங்கிள்
Single 21,000.
21. So இது மட்டும் 21. நல்லா தான் 20,000 ரேஞ்சில் சொல்கிறாங்க ஒவ்வொன்றும். ஸோ சொல்கிறாங்க ஒவ்வொன்றும் 20,000 ரேஞ்சில். பேசினா தான் முன்ன பின்ன கம்மி பண்ணி வாங்கலாம்.
வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து பார்க்கலாம். பெரிய கிடவெல்லாம் பார்த்துருப்போம். உங்களுக்கு வந்து 20, 25, 30, 35 அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் எப்படி போகுது அப்படியே பார்ப்போம். வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு பிடிச்சிட்டு இருக்காங்கப்பா.
ఉండు.
இதான் வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க பார்ப்போம். ஜோடி
9 8 0 4 23,000తో తగ్గుతా ఏం ఎత్తుకో మొన్న బతుకు మొన్న ఆడ ఒక బిరు ఫోన్ ఎత్తమన్నా ఆయన.
எவ்வளோ? 23ஆ ஜோடி? 23,000. இது 23,000 ரேஞ்சில் சொல்கிறாங்க எல்லாமே. இது இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து 23 தான். இந்த சைடு இருக்கிறது ஒரு ஜோடி 23,000. ஸோ இவ்வளோ விலையான்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. இன்னும் இதில் சின்ன குட்டிங்கெல்லாம் இருக்குங்க. ஸோ அதான் பார்ப்போம். ஏன்னா இந்த ஆந்திரா நம்ம தமிழ்நாடு சைடு அவ்வளோ ரேட்டு போகிறதில்ல. ஸோ ஆந்திரா சைடெல்லாம் தாராளமாக போகுதுங்க நல்ல ரேட்டுக்கு. நிறைய இருக்குது பாருங்கள் வளர்ப்பு குட்டிங்க.
நேர வாழ்க்கை இருந்தா பார்க்கணும்.
பூரா எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான். ஸோ இந்த சைஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். நிறைய வந்து இருக்கு. நாமளும் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு போல இந்த சந்தைக்கு. எவ்வளோண்ணா ஜதை இது? 24. இல்லை ஜோடி 24,000. ஸோ இந்த சைஸில் 24 சொல்கிறாங்க ஜோடி. ஸோ இங்கே நேரில் வந்தாலே அதே வேலை தான் சொல்லுவாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு 1000 2000 கம்மியாகும். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலான்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முடியறதில்ல. ஏதோ ஒரு 1000 2000 கம்மி பண்ணலாம் அவங்க இந்த விலையிலேருந்து அவ்வளோதான். அதே இந்த சைடு வந்தீங்கன்னா இது இங்கே வந்து சின்ன சின்ன குட்டிங்களாம் இருக்குது பாருங்கள். ஸோ இது வேணால் உங்களுக்கு வந்து ஒரு கம்மி ரேட்டில் கிடைக்கும். இது உங்களுக்கு வந்து 15 ரேஞ்சில் வந்துடும் நினைக்கிறேன்.
బాగున్నారా?
உங்களதேவா?
కారమంగళం సంత.
ஆ
ఏ రోజు అది? 32.
ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து ஜோடி இது எவ்வளோ வருது ப்ரோ ஜோடி? 12,000. ஸோ 12,000 ரூபாய் ஜோடி. நல்லா கிடா குட்டிங்க தான். 12,000 ரேஞ்சில் வந்து இந்த மாதிரி குட்டியை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஜோடி. ஸோ ஸ்டார்டிங் ரேட்டே இதுதான் உங்களுக்கு வந்து 12,000த்துலேருந்து தான் ஜோடி. ஸோ அதை விட கம்மி விலையில் கிடைக்காது.
యాది కాదు, నువ్వేం ఇస్తావు అడిగితే? నువ్వు చెప్పు. నువ్వు అడిగితే 15 అలా చెప్తే, 15 అలా చెప్తే వద్దు వద్దు. సరే, నువ్వేం ఇస్తావు న్యాయం కాదు. నీకు ఎట్లా కావాలి అడిగితే నువ్వు అప్పుడే అదే మాట్లాడుతున్నా. నీ తోకాన్ని తెచ్చిన అది నాకు ఇచ్చేది. సరేనా? నీకు యాది కావాలో పుట్టుకోయ్యా. యాదే 14.5 ఇవ్వ, 14.5 ఇవ్వయ్యా. సరే, నీకు ఎట్లా కావాలి అడిగా అడిగా. అయ్యా, నేను కూడా తెచ్చింది నిన్న వాడు.
ஸோ நிறைய வந்திருக்கு இந்த வாரம் குட்டிங்க. ஸோ 3-4 வாரம் ஆயிடுச்சு. இந்த வாரம் வந்து பார்த்தா நிறைய இருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குங்க இந்த சைடு.
నెంబర్ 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 గుర్తు
ఫోన్ చేసింటే యారో ఒక చెల్లు కన్నా వేసి
అదే నీ గుర్తు లేని దానికి బాగా అయితే
అంటే నీకు నేను
నెంబర్ గుర్తులేదా?
అది.
ఒకటి 13,000.
இது ஜோடி 22 சொல்கிறாங்க இது.